அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. அப்போ தினம் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து நாம சேவம் செய்யணும். இல்லையா, அப்படி தேவையில்லை, வாய்ப்பு இல்லை. அப்போ பஸ்ஸில் போகிறப்ப அகத்தீஸ்வரர் அகத்தீஸ்வரன் போகிற பார்த்துக்கிட்டே இருப்பார் அவர். சரி, பிள்ளைக்கு நேரம் இல்லை, பாவம், இப்போ பூஜை செய்ய நேரம் இல்லை, குற்றம் இல்லை, கடமை செய்கிறான். அதே சமயத்தில் நான் நாமத்தை சொல்லுகிறான். இது நாமத்தை சொல்வதற்கு என்ன என்ன அதுக்கு தடை இருக்க முடியும்? பஸ்ஸில் போகும்போது, வரும்போது, நடக்கும்போது போய் நாமத்தை சொல்லிகிட்டே போயிட்டு இருக்கிறான். அந்த பூஜை அதிகமாக, அதுதான் ரொம்ப அளவுலாம் மகிழ்ச்சி அடைய வராம அகத்தீசர். உட்காந்து பூஜை செய்ய நேரம் இல்லை. காலமாக நாலு மணிக்கு எந்திரிக்கணும், குளிக்கணும், எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ் போகணும். ஒன்று டவுன் பஸ்ஸை பிடிச்சி டவுன் பஸ்ஸை பிடிச்சி டவுன் பஸ்ஸை பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி போகணும். வேறு நேரமே இல்லை அவருக்கு. நேரமே இல்லாத போது என்ன செய்வான்னா அதை பார்க்குறார் ஆசன். ஐயோ பாவம், நேரம் வாய்ப்பு இல்லை அவருக்கு, இவர்களுக்கு நேரம் இல்லை, நம்ம பூஜை செய்ய நினைத்தாலும் வாய்ப்பு இல்லை. அப்படியே அப்படியே பார்க்குறார். முன்செய்த வினையின் காரணமாக பூஜை செய்ய வேண்டிய நேரமோ அது வாய்ப்பு அமையவில்லை. காலமாக நாலு நாலு மணிக்கு வந்துருச்சு. இப்போ குளிச்சுட்டு இப்போ இது சாப்பாடு எடுத்துக்கிட்டு பஸ் பஸ்ஸுக்கு போகணும். முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு போய் தான் வேலைக்கு போகணும். அப்போ அது வினையின் அது செய்த வினையின் அது ஒரு குற்றம், அது ஒரு வகையான ஒரு பலகீனம் தான். அப்போ ஆசனம் பார்க்குறார். அந்த சமயத்தை என்ன செய்கிறான்? பஸ்ஸில் போகும்போது அகத்தீஸ்வரர் அகத்தீஸ்வரன் சொல்கிறான். அந்த பூஜையை ஏற்றுக்கொள் டபுள் கொண்டாக அது அந்த பூஜையை மிகப்பெரிய பூஜையாக ஆசன் ஏற்றுக்கொள்வான். இந்த அளவுக்கு வாய்ப்பில்லை என்றாலும் நாம் நாமத்தை சொல்லுகிறான். ஒரு முறை சொன்னால் போதும். ஒரு முறை அகத்தீசா என்று சொன்னால் அது ஓராயிரம் நன்மை தரும்னா. அப்பேற்பட்ட வல்லமை ஆசான் அகத்தீசர் உண்டு. அகத்திய மகரிஷி நமா என்று ஓதினார். அகத்தியரே பெரும்போற்று அணிந்தோர் ஆவார் என்று பூஜன மகரிஷி சொல்வார். அப்போ அந்த பூஜை ஏற்றுக்கொள்ளப்படுது. அந்த பூஜை ஏற்று அருள் செய்கிறார். அப்போ ஏன் ஐயா தினம் பூஜை செய்யணும்னு கேட்டான். நோயில்லா வாழ்வு வேணும் அல்லவா? வாழ்க்கையில் பல பிரச்சனை பல பிரச்சனை வரதான் செய்யும். அப்போ அதுதான் அகத்தீச நாமத்தை சொன்னால் மரணமில்லா பெருவாழ்வே கைவிடும். அகத்தீச நாமத்தை சொன்னால் தொடர்ந்து வருகின்ற பிறவியை வெல்லலாம். இனி பிறவ மறுபடி கருப்பைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. மரணமில்லா பெருவாழ்வு பெறலாம் ஆசானாமத்தை சொன்னால்.